அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தப்பி தவறி கூட சில பொருட்களை நம்ம மற்றவங்களிடம் இருந்து கடன் வாங்கி பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மீறி நம்ம கடன் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற அதிர்ஷ்டம் போயிடுமா, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறையான விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து தொற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சில ஐந்து பொருட்கள் நம்ம நிச்சயமாக கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பொதுவாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து நம்ம போட்டுட்டு போவோம். ஆனால் அது நம்ம ட்ரெஸ்ஸாக இருக்காது. பெரும்பாலும் மற்றவங்க ட்ரெஸ்ஸை நம்ம கடன் வாங்கி எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே எந்த ஒரு விஷயத்துக்குமே பயன்படுத்தக்கூடாது. மேலும் பழைய நம்ம போட்ட தீப்பிடிச்ச ட்ரெஸ்ஸோ குறைந்த கிழிந்தளவு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸோ தானமாக வழங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒருத்தர் உடுத்திய ட்ரெஸ்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய டெட் செல் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும். நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் சிறிதளவுனாச்சும் அந்த டெட் செல், சில விஷயங்கள், நுண்ணுயிர்கள் இருக்கும். அது நம்ம உடம்புக்கு ஒவ்வாமையாக இருக்கலாம். இதனால் நமக்கு பல்வேறு விதமான நோய் சம்பந்தமான தொற்றுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புண்டு. மேலும் ஆன்மீக ரீதியில் மற்றவங்க பயன்படுத்தின ஆடையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள், அவங்கள சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நம்மளுக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நிகழ்ச்சிக்கும் ஒரு ஒன் ஹவர் தான், டூ ஹவர் தான் அப்படின்னு சொல்லி மற்றவங்க பயன்படுத்தின ஆடையை நீங்கள் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இதனால் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அந்த ஆடையை ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது ஒரு விஷயமாக நகைகள். பெரும்பாலுமான மக்கள் ஒரு விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு நகை இல்லையே அப்படின்னு நகையை கடன் வாங்கி போட்டுட்டு போவாங்க. இது இயல்பு தான். ஆனால் தங்க நகை என்பது மகாலட்சுமி அம்சமாக சொல்லப்படுது. மேலும் தங்க நகையை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நகை போட்டிருக்கக்கூடிய பகுதி, கழுத்து பகுதியில் வேர்வை அதிகமாக வரும். அந்த வேர்வை அந்த நகையில் இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம் உண்டு. பெரும்பாலுமான மக்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பயன்படுத்துகிற நகையை வீட்டில் கழட்டி வைக்கிறாங்க அப்படின்னா அதை வாஷ் பண்ணிட்டு வைக்கவே மாட்டாங்க. அப்படியே போட்டிருக்காங்களா, தங்க நகை தானே, நாம போட்ட நகை தானே, அப்படியே அது பாக்ஸில் போட்டு வச்சு பீரோவில் பூட்டி வச்சிருவாங்க. வேறு ஏதாவது நம்மளுடைய உறவினர்கள், நம்பிக்கையுரிய நபர்கள் வந்து அந்த நகையை கேட்கும்போது இந்த அப்படின்னு பெருமையை எடுத்து கொடுத்துருவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க பயன்படுத்துகிற நகையை வாஷ் பண்ணாமல் அப்படியே பெட்டிக்குள்ள வச்சு பூட்டும் போது அதில் எந்த அளவுக்கு நோய் தரக்கூடிய நுண்கிருமிகள் இருக்கும். அவங்களுக்கு எந்த நோயுமே இல்லைனா கூட பரவாயில்ல, ஆனால் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த நகையை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருவதற்கு வாய்ப்புண்டு. இது ஆரோக்கிய ரீதியில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுவே சாஸ்திர ரீதியில் மற்றவங்க பயன்படுத்தக்கூடிய நகை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிதி தொடர்பான பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வழக்கமாக நகை வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருந்தாலுமே தொடர்ந்து இது போல் கடன் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நகை வாங்குற யோகம் அமைப்புமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஒரு விஷயமாக watch. பெரும்பாலும் ஆண்கள் தான் அதிகமாக வாட்சை தன் நண்பர்கள்ட்ட இருந்தோ தன்னுடைய சகோதரன்கிட்ட இருந்தோ தன்னுடைய அப்பா வாட்சை எடுத்து கட்டுவாங்க. சிலர் இதை சென்டிமெண்ட்டாகவே நினைச்சாலும் ஆனால் watch கட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். watch நம்ம கட்டுற இடத்துல அதிகமான வேர்வைகள் வரும். அந்த வேர்வை அந்த வாட்சில் அப்படியே படிஞ்சிருக்கும். சில ஸ்டீல் வாட்ச்லாம் பார்த்தீங்கன்னா வேர்வை பட்டு பட்டு அப்படியே அரிச்சிருக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வாட்சை நீங்கள் கடன் வாங்கி கட்டுறீங்க அப்படின்னா நோய் தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் சாஸ்திர ரீதியில் கடன் வாங்கி நம்ம வாட்சை கட்டுவதன் மூலம் நமக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நிதி தொடர்பாக, பொருளாதார தொடர்பாக பல்வேறு விதமான கஷ்டங்களும் சிக்கலையும் நம்ம எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. வாட்சே கட்டாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தயவு செஞ்சு கடன் வாங்கி மட்டும் watch கட்டாதீங்க. நாலாவது ஒரு விஷயமாக உலகத்திலே மிகவும் வலிமையான கூர்மையான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேனா. இந்த பேனாவை நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு கையெழுத்து போட போகிறீங்க, அது ஒரு டாக்குமெண்ட்டுக்கு நீங்கள் சைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த நேரத்தில் கடன் வாங்கி பேனாவில் கையெழுத்து போடாதீங்க. ஏன் அப்படின்னா முக்கியமான ஒரு சைன், அந்த சைன் போடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்பட போகுது அப்படின்னா அந்த நேரத்தில் குறைந்த அளவு அஞ்சு ரூபாயிலிருந்து பேனானுடைய விலை ஆரம்பிக்குது. அந்த விலையினாச்சும் நீங்கள் காசு கொடுத்து பேனா வாங்கி சைன் போட்டிங்கன்னா தான் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய ஓன் உழைப்பில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படும். அந்த நேரத்தில் நீங்கள் பேனா கடன் வாங்கி போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு சைன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணக்கூடிய அந்த தருணத்தில் நீங்கள் பேனாவை கடன் வாங்கி சைன் போடாதீங்க. ஐந்தாவது விஷயமாக பொருளாதார சூழ்நிலையில் சில நேரங்களில் நம்ம நண்பர்களுடைய ஷூவை பயன்படுத்துவோம். அவசரத்துக்கு மற்றவங்களுடைய செருப்பு போட்டுட்டு நம்ம வெளியே போவோம். செருப்பாக இருந்தாலும் ஷூவாக இருந்தாலும் தப்பி தவறி கூட மற்றவங்களுடைய பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா காலணிகள் அப்படின்னாலே சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்றது. இதை நம்ம கடன் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா சனீஸ்வரனுடைய கோபத்துக்கு ஆளாகுவோம். இதனால் சனி பயிற்சின்னு ஒன்று வரும்போது அந்த சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பும் தாக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் செருப்பும் ஷூவும் நீங்கள் கடன் வாங்கி பயன்படுத்தாதீங்க. இறுதியாக நம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கூர்மையான ஆயுதங்கள், இரும்பு சம்பந்தமான பொருட்கள் நம்ம யாருக்கும் தானமாகவும் கடனாகவும் கொடுக்கக்கூடாது. அது வாங்குறவங்களுக்கும் பிரச்சனை, கொடுக்குற நம்மளுக்கும் பிரச்சனை. இதுவும் சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்றதாக சொல்லப்படுது. சனி பயிற்சியின் போது அதிகமான பாதிப்பும் தாக்கமும் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.